Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot சமையலில் நம்ம பாட்டி காலத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் ரொம்ப சத்தாகவும் செய்து கொடுத்த இனிப்பு தோசை தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் வாங்க இப்போ பார்க்கலாம்.
Chennai hot samayal உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சுவையான தித்திப்பு தோசை செய்ய 1/4 கிலோ அளவுக்கு இட்லி மாவு இருக்குது. இதில் தான் நான் செய்ய போகிறேன். எவ்வளவு மாவு வேணாலும் சேர்த்து அதுக்கேற்றது போல் ராகி மாவு சேர்த்துக்குங்க. 1/4 கிலோ இட்லி மாவுக்கு இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அதுக்கு ஏற்றது போல் நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்குங்க. சுத்தமான வெல்லமாக இதில் சேர்த்துக்குங்க. பாதி மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி இதில் நான் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்ல திக்கான பக்குவத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. அவ்வளவுதான்ப்பா, மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான்ஸ்டிக் தோசைக்கல் தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த தோசைக்கல் வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா பழகின தோசைக்கல்லாக வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு எடுத்து அப்படியே இந்த மாவை தேய்க்காமல் மெதுவாக சென்டராக அப்படி ஊற்றிடுங்க. அப்படியே விட்டுருங்க, அவ்வளவுதான். சுற்றி கொஞ்சம் ஆயில் வந்து விட்டுக்குங்க. வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அதிகமான ஹீட் வைக்காமல் மீடியமான ஹீட்டில் இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டு அழகாக சுட்டு எடுக்கணும், அவ்வளவுதான். நீங்கள் அதிகமான ஹீட் வச்சிட்டிங்கன்னா அடியில் வந்து கருகுனது போல் ஆகிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் பக்குவமாக ஹீட் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சுவையான தித்திப்பு தோசை திருப்பி போட்டாச்சு. எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்கள். வாசனை கமகமன்னு அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் இட்லி மாவும் தோசை மாவும் மீந்துடுதோ அப்போல்லாம் இதை நீங்கள் வந்து செய்து சாப்பிட்லாம். இதில் அயன் சத்து நிறைய இருக்குது. மைதாவில் செய்யக்கூடிய நிறைய உணவுகளை தான் இன்றைக்கி இருக்க பிள்ளைங்க, இன்றைய தலைமுறையினர் விரும்புகிறாங்க. இந்த தோசையெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. இப்போ இருக்க ஃபுட்டெல்லாம் எதோட எதை கலக்கிறோன்னே தெரியாமல் தான் எல்லாத்தையும் கலந்து செய்கிறாங்க.
இந்த மாதிரி சத்தான உணவுகள்லாம் கண்டுபிடிச்சது நம்ம அம்மாவோட அம்மா, பாட்டியோட பாட்டி தான். பாரம்பரியமாக பரம்பரையாக நமக்கு இந்த தோசையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.
சுவையான சத்தான தித்திப்பு தோசையை நீங்களும் செய்து சாப்பிடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.